அவர் உலகறிஞ்ச மகாத்மா. அவர் எப்படி அந்த மாதிரி நினச்சி சொன்னார்ன்றது தெரியல.
gandhi பத்தி கேட்டதே தப்பு, சவார்கரை பத்தி கேட்டிருக்கணும், கரெக்டாக சொல்லியிருப்பாரு.
அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் போல இருக்குது. அவர் அப்போ எப்படி கோமா ஸ்டேஜில் இருந்தாரா?
பொய் தான் சொல்றாரு. என்னத்த ஊரை எங்களை ஏமாத்திக்க மாத்தி என்னத்த நீ பெரிய ஆளா என்ன ஆக போற?
டெய்லி ஒரு புழு மூட்டையா புளிங்கினே வராரு.
உண்மைன்னு சொல்ல மாட்டேன், ஆனா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
புத்தகங்கள் தான், புத்தகம். நம்ம சரித்திரத்தை படிச்சு தான் நம்ம காந்திஜியை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. படத்தை பார்த்து புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை.
பிரதமர் ஏன் இப்படிலாம் பேசுறாரு?
அவரை தான் வெயில் அதிகமாக இருக்குது.
அதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் தெரியும். இவருக்கு தெரியுமா தெரியாதா, இல்லை அவங்களோட பொலிட்டிக்கல் எப்படியோ.
இப்போ எங்க போர் நடந்துட்டு இருக்கு? நடந்துட்டு இருக்கு. நமக்கு எப்படி தெரியுது? எங்கேயோ நடக்குது, நமக்கு தெரியுது.
mahatma gandhi யை 1982ஆம் ஆண்டு gandhi படம் வெளியாவதற்கு முன்பு உலக நாடுகளுக்கு தெரியவில்லை என பிரதமர் மோடி கூறியிருக்கிறார். அதற்கு என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த மாணவருக்கு மட்டுமே காந்தியை பற்றி தெரிந்து கொள்ள திரைப்படம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கும் என்று rahul gandhi பதிலடி கொடுத்திருக்கிறார். இதை பற்றி மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
வரலாறை பின்னோக்கி பார்த்தோம்னா அதில் வந்து பின்னாடி, அதாவது அப்போ 1947 சுதந்திரம் அடைந்த பின்னாடி ஈவன் அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டன் போஸ்ட்டு இல்லை பெரிய பெரிய பத்திரிகையில் வந்து காந்திஜியை பற்றி எழுதியிருந்தாங்க. உலகமே கொண்டாடிச்சு, இந்தியாவும் தான் கொண்டாடிச்சு. இந்தியாவில் உள்ள லோக்கல் பத்திரிகையில் வந்து எல்லா பத்திரிகையிலையும் காந்திஜியை பற்றி தான் பேசினாங்க. ஸோ அதனால இப்போ வந்து காந்திஜி தெரியாதுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து பழைய இதை மறந்துட்டோங்கிறது வந்து சொல்ல முடியாது. நான் gandhi அவருடைய சத்தியசோதனை புக்கெலாம் வச்சு நான் அதை கட்டுரை போட்டிலாம் அட்டன் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு தெரியும். நான் வந்து 86ல் 10வது முடித்தேன். அதுக்கு முன்னாடியே நான் ஈவன் 6வது 7வது படிக்கும் போதே இந்த கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கேன். அதனால் எனக்கு தெரியும். இல்லை, புத்தகங்கள் தான், புத்தகம். நம்ம சரித்திரத்தை படித்து தான் நம்ம காந்திஜியை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. படத்தை பார்த்து புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் திசை திருப்புறாரு, மக்களை வந்து குழப்புறாரு. குழப்பி மக்கள், அதாவது குழம்புன குட்டையில மீன் பிடிக்க பார்க்குறாரு. எப்படி இருந்தாலுமே மக்கள் எல்லாருமே படித்தவங்க, அவங்களுக்கு தெரியும்.
சின்ன வயசுல இருந்தே நம்ம வீட்டில் பெரியவங்க அப்பாங்கெல்லாம் தெரிஞ்சது, தாத்தாக்கெல்லாம் பார்த்தவர். அப்போத்துலேருந்தே காந்தியை பற்றி தெரியும். அதுவும் இல்லாமல் அவர் ஃபாதர் ஆஃப் our nation. அதனால் ஒரு நல்ல நல்ல தியாகி, எதுக்கும் ஆசைப்படாதவர், நம்ம நாட்டு சுதந்திரத்துக்காக ரொம்ப போராடினவர். அவர் இல்லைன்னா எங்கே சுதந்திரம்? அவரோட கூட இருந்த தேசபக்தர்கள் தான் நமக்கு வாங்கி கொடுத்தது. அவருக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், அவருக்கு அந்த அளவு தான் தெரிஞ்சிருக்குமோ என்னவோ.
பிரதமர் ஏன் இப்படிலாம் பேசுறாரு?
அவரை தான் வெயில் அதிகமாக இருக்குது. அவங்க அவங்க வீட்டில் இருக்க பெரியவங்க அவர் படித்த ஸ்கூலில் அவ்வளோதான் சொல்லி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது.
அதனால் இதை ஏற்றுக்கவே முடியாது.
இப்போ மோடி சொன்னது உண்மைன்றீங்க?
உண்மைன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த மாதிரி படத்தை வச்சு தான் நம்ம தலைவர்களை பெரிய ஆக்குறாங்க தவிர உண்மையில வந்து நம்ம லீடர்ஸ்க்கு நம்ம சமுதாயம் மரியாதை கொடுக்கல. அது உண்மைதான். இந்த சொசைட்டி இன்னைக்கு பழைய தலைவர்களை மதிக்கலைன்றதுக்கு இது நமக்கு கல்வி முறை சரியில்லைன்னு இது ஒரு உதாரணம். இன்னைக்கு எல்லாமே சினிமா வச்சு தான் எல்லாம் பார்க்குறாங்க தவிர ஜென்யூனாக அது புக்ஸை வச்சு படிச்சுட்டு யாரும் கற்றுக்கல.
அவருக்கு எதுவுமே தெரியாது. தெரியாதவர் எதை சொன்னாலும் அந்த பைத்தியக்காரத்தனம் தானே. அவர் எதை சொன்னாலும் அது தப்பு தான். அவர்கிட்ட நீங்க காந்தி பத்தி கேட்டதே தப்பு, சவார்கரை பத்தி கேட்டிருக்கணும். கரெக்டாக சொல்லியிருக்காரு. இப்போ தேர்தல் பயம் வேற வந்துருச்சு, அதனால ஏதோ ஒன்று பேசுவார் அப்படிதான். நான் 1978ல் பிறந்தது, அப்போத்துலேருந்தே எனக்கு தெரியும். நம்ம நாலேஜ் பார்த்துருக்கோம், நம்ம படிச்சிருக்கோம், எல்லாரை பற்றியும் தெரியும்.
நம்ம நாட்டுக்கு அவர் தானே சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. அவரால் தான் நம்ம எல்லாமே இதுவாகிறோம். அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் போல இருக்குது. அவர் அப்போ எப்படி கோமா ஸ்டேஜில் இருந்தாரா தெரியல. எங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருக்காங்க அவரை பத்தி. இன்னமும் சுதந்திரம் நாட்டுல இல்லைன்னா அவ்வளோதான். அவர் வாங்கி கொடுக்கலன்னா அவ்வளோதான். நம்ம வெள்ளைக்கார நாட்டுல வெள்ளைக்காரனுக்கு நம்ம அடிமையா இருந்திருப்போம்.
கிடையாது. அதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் தெரியும். இவருக்கு தெரியுமா தெரியாதா, இல்லை அவங்களோட பொலிட்டிக்கல் எப்படியோ எல்லாருக்குமே தெரியும். 1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுன்னு. அப்போ காந்தி இல்லாத இருந்திருக்காரு. காந்தியா சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காரு. அவரு என்ன இப்போ நாம் தான் நினைக்கிறாரு, நாம் தான் செய்யணும், எல்லாம் வரணும்னு நினைக்கிறாரு. அதனால் அவர் என்ன வேணாலும் பேசலாம். அவர் எதிர்த்து நம்ம யாரும் பேச முடியாது. இப்போது நான் இப்போ எனக்கே 56 இயர் ஆயிடுச்சு. நான் படிக்கும் போதே காந்தி இருந்திருக்காரு. அப்போவே நாங்கள் உப்பு சத்தியாகிரகம் எவ்வளோ அவருக்கு ஜெயிலில் பண்ணது எல்லாம் நாங்களாம் படிச்சிருக்கிறோம். இப்போ இல்லாமல் யாரும் இருக்கும் சொல்ல முடியாது. நாங்கள் படித்ததுலேருந்தே இருக்கும். இல்லை, புத்தகம் மூலமாக தான் படிச்சிருக்கோம். அப்புறம் என்னோட பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, எங்கள் தாத்தா காலத்துலலாம் சொல்லியிருக்காங்க. எங்கள் தாத்தாலாம் சுதந்திரம் அடையும் போதெல்லாம் காந்தி இருக்கிறாரு எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ தெரிஞ்செல்லாம் எங்களுக்கு தெரியும். அந்த அனுபவம் தான் எனக்கு.
காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு எல்லாமே எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அதை சொல்லியிருக்கிறாங்க, அது தெரியுது. என்னவா அவரும் பேசணுன்ட்டு பேசுகிறாரு. தமிழே சுத்தமாக தெரியல. இப்போ எனக்கே படிக்கிற சுத்தமாக படிக்கிறதான் நான் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்கிறேன். நான் படிச்சிருந்தேன்னா நானும் ஒரு இது பண்ணால் எனக்கே தெரியல அதை பற்றி. எனக்கு படிக்க தெரியாதனால நான் அது பண்ணேன். ஆனால் காந்தியை பற்றி எனக்கு தெரியும், அதனால் வந்து நான் சொல்கிறேன். வேறு ஒன்றும் இது இல்லை. அவரை பற்றி நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. மோடியை பற்றி நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. பொய் தான் சொல்கிறாரு. என்னத்தை ஊரை எங்களை ஏமாற்றிக்க மாற்றி என்னத்த நீ பெரிய ஆளாகி என்ன ஆக போகிற?
இல்லை, அது வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம். அவர் உலகறிஞ்ச மகாத்மா. அவர் எப்படி அந்த மாதிரி நினச்சி சொன்னார்ன்றது தெரியல. mahatma gandhi வந்து அவர் வந்து பேரிஸ்டர் பட்டம் போயிட்டு வாங்கியிருந்தாலும் அவர் உடையை பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வேட்டி, ஒரு 4 முழம் வேட்டி 4 முழம் துண்டோடு இருந்தவர். அவரை போய் இப்படி உதாசீனப்படுத்துறது சரியில்லை. அவர் பிரபலப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லையே. மக்கள் மத்தியில் எல்லாமே தெரியும். அவர் பொதுவானவர், நாட்டுக்கு பொதுவானவர், சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர். அவரை போய் பிரபலப்படுத்துறது என்ன?
டெய்லி காசு எண்றோம் இல்லையா, அது எப்படி காசுக்கு வந்தாரு? தெரியாம இருந்திருந்தா எப்படி காசு வரைக்கும் வந்திருப்பாரு? அகிம்சாவாதின்னு நினைக்க யார் அகிம்சை யாருக்கு? அகிம்சைங்கிற வார்த்தையே வந்து அவருக்குரியது தானே, அது எப்படி தெரியாம இருக்கும்? இன்னைக்கு நாம வந்து தலை நிமிர்ந்து நடக்கிறோம். அவர் தானே சொன்னார், பெண்கள் வந்து என்னைக்கு வந்து சுதந்திரமா தைரியமா ஒரு நாட்டில் ஒரு தெருவே இல்லையே, ஒரு நடந்து போகிறது வந்து சுதந்திரமா எப்படி போகிறோமோ அதுக்கு அதை சொன்னவர் யாரு? அன்னைக்கு தான் உண்மையான சுதந்திரம் யார் சொன்னார்?
உலக நாடுகள்ல பேசப்பட்டதா காந்தியை பத்தி சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் பேசியிருக்காங்களா?
கண்டிப்பாக. அது எப்படி பேசாமல் இருப்பாங்க? உப்பு சத்தியாகிரகம் பண்ணார், ஒத்துழையாமை இயக்கம் பண்ணார், எவ்வளோ சொல்லாம. காந்தியை தெரியாத குழந்தை பிறந்த குழந்தைக்கே நாம் அந்த காசை பார்க்குறோம். காசை பார்த்தானே யார் சொன்னால் காந்தி தானே சொல்கிறோம். இப்போ எங்கே போர் நடந்துகிட்டு இருக்கு?
இப்ப பாலஸ்தீன்ல நடந்துட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு. நமக்கு எப்படி தெரியுது? எங்கேயோ நடக்குது, நமக்கு தெரியுது. இந்தியாவில் அன்னைக்கு அப்பவும் இதே ஆங்கிலேயர் வந்து இங்கே வந்து நாட்டை பிடிச்சி ஆண்டு நமக்கு சுதந்திரம் இல்லாமல் அடிமைப்பட்டு இருக்கும்போது விடுதலை வாங்கி கொடுத்தவரை அந்த நாட்டில் இப்போ பாலஸ்தீனில் போர் நடக்குது நமக்கு தெரியுது இல்லையா? இப்போ இந்தியாவில் போர் நடந்தது வந்து எல்லாருக்கும் தான் தெரிஞ்சிருக்கும். தெரியாமல் எப்படி இருப்பாங்க?
டெய்லி ஒரு ஒரு புழு மூட்டையாக புழுங்கினே வராரு. அது எல்லாருக்கும் கேலியாக இருக்குதே. இப்போ எல்லாம் படிச்சிருக்கிறானாக்கா காந்தி எப்போ அது ஒரு தெய்வம் மாதிரி. அவர் இந்தியாவுக்கே அவர் ஒரு தெய்வம் மாதிரி. தெய்வம் சாமி கும்பிட்றான்னா கும்பிடல, அவனுங்களுக்கு அவர் ஒரு தெய்வம் மாதிரி. அவரை பற்றி எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இவர் சொல்கிறத 1% கூட எவனும் நம்ப மாட்டான்.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.